ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான மூணு tips பார்க்கலாங்க. முதல்ல நம்ம இதெல்லாம் வந்து நார்மலானது தான், நேச்சுரலானதுமே கூட. இது மூணு டிப்ஸுமே நான் சொல்லிகிட்டே வரேன். ஆனால் அந்த பனங்க பனங்கிழங்கு வந்து இப்போ வந்து ஒடிஷாவில் கிடைக்கல, அதனால நான் வந்து இங்கே காட்டலை. நம்ம ஒரு ரெசிபி வந்து செஞ்சுருந்தோம் ஏற்கனவே பழம்பழத்தை வச்சு. அதை வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக காமிச்சிட்டு நான் வாய்ஸ் வழியாக வந்து அதை எப்படி யூஸ் பண்ணணுன்றதை மட்டும் சொல்கிறேன் வாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க லேடிஸுங்களுக்கு முழுசாக வந்து பயம் என்னென்னா, குழந்தை பிறக்கும் போது அவங்க ஃபஸ்ட் டைம் வந்து கர்ப்பமாக இருக்காங்கன்னா ரொம்ப பயப்படுவாங்க. இந்த பயம் இல்லாமல் இருக்கணும் முதல்ல. அதுக்கப்புறம் நம்ம நிறைய விதமான நடக்கிறது, வேலை செய்கிறது, இந்த மாதிரியெல்லாம் வீட்டில் வந்து செய்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். நம்ம டிப்ஸுன்னு பார்த்தோம்னா என்னென்னா, இந்த பனங்கிழங்கு இருக்குது இல்லைங்களா, பனங்கிழங்கோட வேர், அந்த வேர் பகுதி இப்போ நம்ம பனங்கிழங்காக இருந்தாலும் சரி, பனை மரத்தோட வேர் பகுதியாக இருந்தாலும் சரி, இதில் எது வேணால் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு மட்டும் அந்த வேர் வந்து எடுத்துட்டு அந்த வேரை ஒரு சிகப்பு துணியில் கட்டணும். அதாவது சிகப்பு கலர் துணி எடுத்து அதுக்குள்ளே வந்து வச்சு கட்டிட்டு, இதை வந்து நீங்கள் அருணா கொடி போட்டிருக்கீங்க அப்படின்னா, இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க அருணா கொடி மோஸ்ட்லி யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லி வச்சுருப்பீங்க. அப்படி வச்சுருக்கீங்கன்னா இடுப்பில் வந்து கட்டி விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் எந்த ட்ரெஸ் போட்டாலும் அந்த ட்ரெஸ்ஸில் வந்து அதை வச்சுக்கோங்க. இங்கே வந்து ஒரு பழைய காலத்து பாட்டி வந்து ரொம்ப வயசானவங்க, கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஏழு வயசு போல் இருக்கும். அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி அந்த டைம்லலாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி வேர் எடுத்து சின்னதாக வந்து ஒரு சிகப்பு துணியில் அந்த இடுப்பில் வந்து கட்டி வச்சுப்பாங்க எப்போவுமே. அது வந்து எப்போவுமே நம்மக்கிட்ட இருக்கணும் குழந்த பிறக்கிற வரைக்கும். அப்படி இருந்தால் வந்து ஒரு வலியில் கொஞ்சம் ஓரளவுக்கு குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது ஒரு நம்பிக்கைன்னு சொன்னாங்க. இதை கட்டுறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த சாமி கும்பிட்டாலும் சரிங்க, மனசார அந்த சாமியை நினச்சிட்டு கட்டிக்கோங்க. கண்டிப்பாக பிரசவ வலியில் கொஞ்சமாச்சும் கம்மியாகணும்னு நம்ம நம்புவோம். அதோட மோஸ்ட்லி நம்ம பயப்படாமல் தைரியமாக இருந்தாலுமே அது வந்து நமக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். ஏன்னா ஒரு சிலர் ரொம்ப பயப்படுவாங்க. அந்த மாதிரி பயப்படாதீங்க. நானுமே ஃபஸ்ட்டு குழந்தை பிறக்கும் போது அப்படி தான் ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேன். ஏதாவது ஆகிடுமோ, அப்புறமா எப்படி, அந்த மாதிரியெல்லாம் நிறைய கொஞ்சம் நமக்கு மென்டலாக எவ்வளோ வந்து அந்த யோசனைகள் வரும்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு அந்த அளவுக்கு அந்த யோசனை இருந்தது. அதுக்கப்புறம் குழந்தை பிறக்கும் போது அந்த வலி வந்து யாராலுமே வந்து கஷ்டப்பட்டு தான் இருக்கணும். அதான் சொல்லுவாங்க இல்லைங்களா, செத்து பொழைக்கிறதுக்கு சமம் ஒரு குழந்தைய பெற்றெடுக்கிறதுன்னு சொல்லி. அந்த மாதிரி அதுக்குள்ள அதில் இருந்த வலியை நம்மளால் ஓரளவுக்கு குறைக்க முடியும்னு தெரிஞ்ச உடனே நான் இந்த வீடியோ வந்து உடனே அப்லோட் பண்ணேன். ஏன்னா ஓரளவுக்காச்சும் அந்த வலி குறைஞ்சா கொஞ்சமாச்சும் சந்தோஷமாக இருப்பாங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க. அந்த நம்பிக்கையும் நம்ம மனசுக்குள்ளே முழுசாக இருந்ததுன்னா அந்த நம்பிக்கைனாலையும் நமக்கு ஓரளவு வந்து வலியை குறைஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்சால் அந்த உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால், அந்த மாதிரி விஷயங்கள்ல நம்பிக்கை இருந்தால் பனங் மரத்தோட வேர் இல்லைன்னா பனங்கிழங்கோட அந்த வேர் வந்து எடுத்து சின்னதாக ஒரு துண்டு குட்டியூண்டு எடுத்து கூட நீங்கள் அதை வந்து அப்படியே அந்த இதை வந்து கழுவிட்டு ஒரு சின்ன சிகப்பு கலர் துணியில் போட்டு கட்டிட்டு உங்கள் பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஏதாவது ட்ரெஸ்ஸு போட்டிருக்கீங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா இடுப்பில் வந்து அருணை கூட இருக்குன்னா போடுங்க, இல்லைன்னா அது வந்து வேண்டாம். வேறு ஏதாவது கயிறு இருந்தால் அப்படின்னா கட்டி வச்சுக்கோங்க. நம்ம இடுப்புக்கு பக்கத்தில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இல்லைன்னா தூங்கும்போது இடுப்பு பக்கத்தில் வந்து வச்சுட்டும் தூங்குங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால ஓரளவுக்கு குறையும்னு சொல்லி நம்புகிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த மாதிரி விஷயத்துலலாம் நம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த tips என்னென்னு பார்த்தோம்னா, இந்த பனை மரத்தோட வேர் இருக்கு இல்லைங்களா, அந்த பனங்கிழங்கோட வேர். இது வந்து வேர் மரத்தோட வேர் கண்டிப்பாக கிடையாது. பனங்கிழங்கோட அந்த வேர் சின்னதாக ஒரு சின்ன துண்டு எடுத்து அதை வந்து நல்லா கழுவிட்டு இடித்து நம்ம வந்து அப்படியே வந்து சாறு எடுத்துக்கணும். அந்த சாறு எடுத்து அது கூட இந்த பச்சரிசி சாதம் வெடிப்போம் இல்லைங்களா, பச்சரிசி சாதம் வெடித்த அந்த தண்ணியில் இந்த சாறு போட்டு குடித்தோம் அப்படின்னா ஒரு யூரின் வந்து ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது, யூரினரி பிரச்சனை இருக்குது, ரொம்ப எரிச்சலாக இருக்குது, இல்லை கொஞ்சம் சுட்டு சுட்டாக ஒரு சிலருக்கு வரும், இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா இது வந்து சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து ஃபஸ்ட் டைம் இதை வீட்டில் வந்து பக்கத்தில் இருக்கவங்களும் ஒரு லேடிஸ் வந்து குடித்தாங்க. நான் இது எப்படின்னு தெரியல, எனக்கு கண்டிப்பாக வேலை செய்யுமான்னு கேட்டால் ஆமான்னு சொன்னாங்க. அவங்களுக்கும் ரொம்ப நாளாக வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து யூரின் வர மாதிரி இருக்கும், போயிட்டு வருவாங்க, மறுபடியும் வந்து அதே போல் இருக்கும், போயிட்டு வருவாங்க, மறுபடியும் வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இரு இருந்துகிட்டே இருந்தது. இது மாதிரி ஒரு நாலஞ்சு தடவை வந்து பச்சரிசி சாதம் வெடிக்கும் முதல்ல வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு தடவை சமைக்கிறாங்க பச்சரிசி அப்படின்னா அந்த வடித்த தண்ணியில் இந்த வேர் வந்து அரைச்சி அந்த பேஸ்ட்டு வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே குடிச்சிருவாங்க. ஜஸ்ட்டு கொஞ்சமாக ஒரு இருபது கிராம் அளவுக்கு இருந்தால் போதும். அந்த அந்த வேர் வந்து குட்டியூண்டு சைஸ் எடுத்து நம்ம கழுவிட்டு நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதை இடித்து அதை சாறு பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வந்து ஃப்ர இது வந்து பச்சை பச்சரிசி சாதத்தை வடித்து அந்த தண்ணியில் போட்டு குடிக்கலாம். ரொம்ப நல்லா வேலை செஞ்சதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு பழைய மாதிரி மாறதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் போல் அவங்க குடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் மாறுச்சு. ஏன்னா நம்ம நேச்சுரலான ரெமெடின்றது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் பர்மனெண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். இதுவே நம்ம இங்கிலீஷ் மெடிசன்ஸ்னால் மெடிசன்ஸ் எடுக்கிற டைமில் நல்லாயிருக்கும், மறுபடியும் வந்து அந்த ப்ராப்ளம் வரலாம். ஆனால் இது வந்து வராமலே இருக்கும். அதோடு நமக்கு ரொம்ப நாளைக்கு அந்த அப்படியே இருக்கணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக யூஸ் பண்ணலாம். இல்லை நம்மளுக்கு அதிகமான வேலையும் இல்லை. கிராமங்கள்லாம் பனங்கிழங்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். இப்போல்லாம் சிட்டியில் கூட பனங்கிழங்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்குது. அந்த வேர் பகுதி தானே நம்ம கழுவிட்டு அதை யூஸ் பண்ணலாம். பச்சரிசி சாதம் முழுசாக நீங்கள் செய்யலைன்னா கூட சாதம் செய்யும் போது ஒரு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சமாக வந்து அரிசியை போட்டு கூட அதில் தண்ணி ஊற்றி அப்படியே மூடிட்டு நம்ம சாதம் வைக்கும் போது அது உள்ளே போட்டுட்டிங்கன்னா கூட ஒரு குக்கர்லேயோ இல்லை ஏதாவது சமைக்கிறீங்க அப்படின்னா குக்கரில் கூட அதை ஒரு ஓரமாக வச்சிட்டிங்கன்னா அது வந்து நமக்கு நல்லா வெந்து அந்த தண்ணி கிடச்சிரும். சாதம் வடித்து அந்த தண்ணி அதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்ல வேலை செய்யும்.
அதே பனங்கிழங்கோட வேர் கொஞ்சமாக எடுத்து அதை நல்லா கழுவிட்டு அரைச்சி அதில் கொஞ்சமாக தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் அந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு அந்த பேஸ்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி தொப்புளை சுற்றி தொப்புள் மேலே வந்து அப்படியே பத்து மாதிரி போட்டு விட்டு நைட்டில் குழந்தைங்களை தூங்க வச்சிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு இந்த பூச்சி தொல்லைகள், வயிற்றுல ரொம்ப பூச்சி இருந்தால் சரியாக சாப்பிடாம இருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பிரச்சனை ரொம்ப ஈஸியாக சரியாகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நானே ட்ரை பண்ணியிருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே வந்து டைமிங்க்கு இந்த பனங்கிழங்கு கிடைக்கும். எல்லா டைமில் வந்து அது கிடைக்காது. அதோட மோஸ்ட்லி வந்து யாரும் அந்த பக்கம்லாம் போக மாட்டாங்க. ரொம்ப காட்டு சைடில் அந்த மாதிரி சைடில் தான் இருக்கும். ஊருக்குள்ளே வந்து பனைமரமே ஒடிஷாவில் வந்து இங்கே மோஸ்ட்லி இருக்காது. அதோட லேடிஸும் வெளியில் போகிறது இல்லைங்களா, ஜென்ஸ்லாம் ஏதாவது வேலையாக மாடு பிடிச்சிட்டு போகிறாங்க, இல்லை ஏதாவது வேலையாக போகிறாங்கன்னா தான் வீட்டுக்கு வந்து கொண்டு வந்து வைப்பாங்க. அதை வச்சு இந்த மாதிரி ரெசிபி செய்வாங்க. அதோட வந்து நமக்கு அந்த பனப்பழத்தை அந்த விதை இருந்தால் தானே நம்ம அதுக்கு பனங்கிழங்கு வர வைக்க முடியும். இங்கே மோஸ்ட்லி அந்த அளவுக்கு யாரும் பண்ணுறதில்ல ஒடிஷாவில். எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக பனங்கிழங்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான் ஒடிஷாவில். இங்கே நாங்கள் இப்போ இருக்கிற இடத்துல. மற்றபடி சிட்டிலலாம் இருக்குமான்னு எனக்கு சரியாக கன்ஃபார்மாக தெரியல, ஏன்னா நான் பார்க்கல. புவனேஸ்வரில் கிட்டத்தட்ட சிக்ஸ் மந்த்ஸ் போல் நாங்கள் அங்கே இருந்தோம். அப்போ வந்து நான் பார்க்கவே இல்லை, எங்கேயுமே கிடைக்கல பனங்கிழங்கு. ஒரு வேளை வேறு ஊர்களில் கிடைக்கலாம், அந்த மாதிரி இருக்கலாம். அதனால் இங்கே வந்து சீசனில் இந்த மாதிரி கொஞ்சம் பனங்கிழங்கு வந்து ஒருத்தவங்க ஊர்லேருந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. அப்போ வந்து நான் இதை வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்ப நல்லா வேலை செஞ்சது. ஏன்னா இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் எனக்கு நம்பிக்கை இல்லை, நம்ம ட்ரை பண்ணி கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் ட்ரை பண்ணி பார்த்த அப்புறம் நல்ல ரிசல்ட் கிடச்சிது. அதுக்கப்புறமா சரி வீடியோ பண்ணலாம் பண்ணலான்னா அந்த அந்த கிழங்கே கிடைக்கல. அதுக்கப்புறம் சரி பரவாயில்ல, நம்ம இந்த ஏற்கனவே பனம்பழத்தை வச்சு இந்த பண்ணி இந்த வீடியோ வச்சு நம்ம அப்படியே சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி சொன்ன இந்த மூணு tips இல் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.